அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா அக்டோபர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோ. மிதுனத்தில் குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அதே குரு பகவான் அதிசாரம் பெற்று நாற்பத்தஞ்சு நாளைக்கு கடகத்துல இருப்பார். அதுக்குன்னு தனியா வீடியோ போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்க, சரிங்களா? அதே மாதிரி சிம்மத்தில் சுக்கிர பகவானும் கேது பகவானும். அதே சிம்மத்துல இருக்கிற சுக்கிர பகவான் பார்த்தோம்னா அக்டோபர் ஒன்பதாம் தேதி கன்னிக்கு பெயர்ச்சியாகிறார், அதாவது நீச்ச நிலை அடைகிறார் அக்டோபர் ஒன்பதுல. அப்ப ஆரம்பத்திலே வருது. அதே மாதிரி சூரிய பகவான் கன்னிலையும் புதன் பகவான் அதே கன்னிலையும் இருக்கார். இவங்க எப்ப பெயர்ச்சி ஆகிறாங்கன்னா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியும் அதே புதன் பகவான் அக்டோபர் ஆரம்பிக்கும் போதிலே கன்னியிலிருந்து துலாத்துக்கும் அதே மாதிரி துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கும் அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது ஒன்னாம் தேதியில வந்து ஃபர்ஸ்ட் புதன் பெயர்ச்சி ஆகிறார். அப்புறம் இருபத்தி நாலாம் தேதி கடைசியில மாச கடைசியில பெயர்ச்சி ஆகிறார். அப்ப இந்த பெயர்ச்சிகள் மாற்றத்தால, அதாவது புதன் பகவான் மட்டும் ரெண்டு ராசிகள் தாண்டி போறார் அப்படிங்கறனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்தியும், அதே மாதிரி ராகு பகவானானவர் அதே கும்பத்திலையும் சனி பகவானானவர் அதே மீனத்திலையும் தான் இருக்கார். இவங்களோட மாற்றத்துல எந்த இதுவும் இல்லை. இந்த மாற்றங்களால என்னென்ன நடக்க போகுது அப்படின்னா சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். அப்படிங்கும் போதுல உலக ரீதியா ஆஹ் ஒரு போர் சம்பந்தப்பட்ட அறிவிப்பு, அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் ரொம்ப பாதிக்கப்படுறது, பொருளாதார ரீதியா வணிகம் தொடர்பான அமைப்புகள்லையும் பொருளாதார ரீதியாவும் இந்த கவர்மெண்டே கொஞ்சம் கீழே போற மாதிரி அமைப்பு. வேணா சூரியன் நீச்சம் ஆகிறாரு, சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட பார்வையில வர்றாரு. அதே மாதிரி புதன் வந்து ஆஹ் துலாத்துல இருக்காரு. அப்படி வரும்போதுல பொருளாதார ரீதியா வர்த்தக ரீதியா அரசாங்கமே இத்தனை நாள் கூட ஒரு செக்டாரை பத்தி பேசணும், ஐடி செக்டார் இந்த மாதிரி ஏதோ ஒரு தொழில்துறையை பத்தி பேசுறோம். இப்ப அரசாங்கமே பொருளாதார ரீதியா வீழ்ச்சி அடையும், பணப்புழக்கம் ரொம்ப முடக்கத்துக்கு ஏற்படும், பணப்புழக்கத்தால ஒரு பிரச்சனையை உருவாக்குறது. இப்ப திடீர்னு சொல்ல போனா பணப்புழக்கம் திடீர்னு பண பற்றாம இருக்கு, புதிய புதிய நோட்டுகளை அறிவிக்கிறனால பல பிரச்சனைகளை உருவாக்குது அப்படின்னு கூட ஏதோ ஒரு கவர்மெண்ட் போடுற ஸ்கீம், இப்போ ஒண்ணும் இல்ல ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு எப்பயோ செல்லாதுங்கிற மாதிரி பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு புதிய தாக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி மணி ரிலேட்டடா, ஏன்னா சுக்கிரன் நீச்சமாய் சனியோட பார்வையில வரும்போதுல மணி ரிலேட்டடா நம்ம கையில காசு இருந்தும் அது பயனளிக்காத போற சூழ்நிலை, அந்த சூழ்நிலை அந்த மாதிரி அமைப்பு. ஆனா பொதுவா வர்த்தக ரீதியா ஒரு பெரும் வீழ்ச்சியை இந்த காலகட்டத்துல அரசாங்கமே சந்திக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி டாக்ஸ் ரிலேட்டடா அதிகமா போடுறதெல்லாம் இப்ப பார்ப்போம். இந்த மாதிரி காலகட்டத்துல எல்லாம் சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு வரும்போது டாக்ஸ் ஹெவி டாக்ஸ், இப்ப ரீசெண்டா பார்த்தோம்னா டாக்ஸ் எல்லாம் குறைச்சிருக்காங்க. இதே சமயத்துலதான் ஹெவி டாக்ஸ் போடுற காலகட்டமும் வரும். இந்த அக்டோபர் மாசத்துல அரசாங்கமே நிதி பற்றாக்குறை காரணத்தினால ஹெவி டாக்ஸ் போடும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரும். சோ அதெல்லாம் உலக ரீதியா. இப்ப நம்ம வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மகர ராசி என்பர்களே, ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் சூரிய பகவான் அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு போறார். சோ பத்தாம் இடத்துல நீச்சமாக போதே அப்படின்னு நினைச்சு பயப்பட வேண்டாம். யாரு நீச்சமாகிறார்? எட்டாம் அதிபதி பத்துல நீச்சமாகிறார், திக்பலம் அடைகிறார். அப்படிங்கும் போதுல என்ன ஆகும்? உங்களுக்கு முதலாளித்துவம் அதிகமா ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். முதலாளித்துவம், அதே மாதிரி ஆஹ் யாருக்கிட்ட என்ன வேலை கொடுத்தா எப்படி அதை செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல சிந்தனை, இந்த மாதிரி விஷயங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பிளஸ்ஸா தான் யோசிப்பீங்க. இன்னார்ட்டையும் அதாவது எல்லார்ட்டையும் எல்லா வேலையும் கொடுக்க மாட்டீங்க. இதுவரையும் நீங்க எல்லார்ட்டையும் எல்லா வேலையும் கொடுப்பீங்க, அவசரப்பட்டு முந்தி போய் அடிச்சிருப்பீங்க, எல்லா வேலையும் பார்த்துருப்பீங்க. இப்ப அவசரமே பட மாட்டீங்க. நீட்டா கிளியரா நான் பாட்டுக்கு சிம்பிளா உட்கார்ந்துருக்கணும்ப்பா அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வந்துருவீங்க. அதே மாதிரி அக்டோபர் ஒன்பதுக்கு அப்புறம் சுக்கிரனும் பெ பெயர்ச்சியாய் நீச்சமாகிறார். குழந்தைகளை விட்டு பிரியும் நிலை, குழந்தைகளை விட்டு ரொம்ப தூரம் போற நிலை, இல்லாட்டி நீங்க குழந்தைகளை ரொம்ப தூரம் கொண்டு போய் வைக்கிறது, ஹாஸ்டல்ல சேர்த்து விடுறது, இந்த மாதிரி அமைப்பு. எங்க பத்தாம் அதிபதி நீச்சமாகிறாரு, பத்துல சுக்கிரன் சூரியன் வந்து நீச்சமாகிறாரு, சுக்கிரன் சனியோட தொடர்பு கொள்றாரு, இதனால எனக்கு தொழில எதுவும் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு கேட்கலாம். நிச்சயம் உண்டு. ஆனால் அது வந்து சமாளிக்க கூடியதாகத்தான் இருக்கும். காரணம் என்ன, செவ்வாய் பத்துல இருக்கிறார், சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து பத்துல இருக்காங்க. அப்படிங்கும்போது தொழில அதிரடியின் மேல பண்ணி பெரிய லெவல்ல கொண்டு வர அமைப்பு இது. இது வந்து கீழே போற டவுன்ல போற அமைப்பு இல்லை, எந்திரிச்சு மேல வர அமைப்பு. டவுன் மாதிரி தெரியும், ஆனா எல்லா போராட்டத்திலையும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத சொல்றேன். நீச்சமெல்லாம் நீச்சமும் கிடையாது, உச்சமெல்லாம் உச்சமும் கிடையாது. வந்து உட்கார்றவங்க யாரு? செவ்வாய் நிக்கிறாரு, எல்லாத்தையும் வாடா நான் ஃபேஸ் பண்றேன் அப்படிம்பீங்க. எதையும் நான் ஃபேஸ் பண்ண வேண்டாம் அப்படிம்பீங்க, துணிஞ்சு அடிப்பீங்க. பத்தாவதுக்கு அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் குரு ராசியை பார்க்கிறார். நீங்க நல்லவர், மதிப்பானவராவீங்க. அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் ஐப்பசி மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து பாருங்க, ஒரு இருபது நாளைக்கு உங்களுக்கு மதிப்பே மாறும். திடீர்னு வீடு வாங்குவீங்க, திடீர்னு அதான் ஒரு பெரிய பணம் வரும், ஒரு பெரிய பணம் போகும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. குரு உச்ச குரு ராசியை பாக்குறாரு, அவரே வக்ரமும் ஆவார். அது அதிசார பயிற்சியில சொல்றேன், தெளிவா சொல்றேன். அது வரையும் கொஞ்சம் நிதானமா இருங்க. ஒரு பெரிய பணம் வரும், ஒரு பெரிய பணம் போகும். கண்ணிமைக்கும் நேரத்தில் உங்களோட வாழ்க்கையே தலைகீழாக மாறும் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்புகள். கர்மஸ்தானத்துல சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தது மட்டும் தந்தைக்கு பாதிப்பு, தந்தையோட உடல்நல பாதிப்பை ஏற்படுத்தும். சோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் சொல்ல போனா தந்தையால் உங்களுக்கு ஒரு இழப்பு, அது எந்த மாதிரி பண இழப்பா இருக்கலாம், பொருள் இழப்பா இருக்கலாம், எல்லாத்தையும் வேற ஏதாவது அவரே விட்டு பிரிஞ்சு போற சூழ்நிலை இருக்கலாம், என்ன மாதிரி வேணாலும் இருக்கலாம். ஆனா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல புதன், அதாவது அந்த சனி வந்து ஒன்பதாம் இடத்தை பாக்குறது ரொம்ப சிக்கலான அமைப்பு உங்களுக்கு, தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான அமைப்பு. எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்றவரே அவர் தான். ஆனா அவர் இப்ப வீக் ஆகுறாரே, என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரிங்களா? அவருக்கு மருத்துவ செலவு நீங்க இந்த காலகட்டத்துல பண்ற மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கங்க. சரிங்களா? பூர்வீக சொத்துல எதுவும் பிரச்சனைகள் வந்தா அதை சண்டையா மாத்திராதீங்க தயவு செஞ்சு. கண்டிப்பா வரும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி நீச்சமாகிறார், சனியோட பார்வைக்கு வராருங்கும் போதுல தேவையில்லாம அதை பத்தி பேசி சண்டை போடுற அமைப்புகள்லாம் வரும். பத்துல தான் சூரியன் செவ்வாய் இருக்காங்க, அஞ்சுல ஒண்ணும் சூரியன் செவ்வாய் இல்லை, அஞ்சுக்கு ஆறாம் இடத்துல இருக்காங்க. அப்ப தொழில எந்த பாதிப்பும் வராது. ஆனா பூர்வீக சொத்துல நிச்சயம் பிரச்சனை வரும், சண்டை போடுற மாதிரி அமைப்பே வந்துடும். யாருக்கு தெரியும்? அதனால தேவையில்லாம போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸ் அப்படி இப்படின்னு கூட சுத்துவீங்க. சோ அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. குழந்தைகளுக்கு எதுவும் கவ குழந்தைகளை விட்டு பிரிஞ்சிருங்க, தப்பு இல்லை. அவங்களுக்கு எதுவும் நடக்காது. பட் ஆனா நீங்க பிரிஞ்சிருங்க. எதுவும் நம்ம நெகட்டிவா பேச வேண்டாம். ஏன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க பக்கத்துல இருந்தாவே ஒண்ணுமே புரியாது, புரியாம எல்லாத்தையும் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ நீங்க அவங்கள விட்டு பிரிஞ்சு போனாவே எல்லாமே சக்சஸ் ஆகும், சாட்டிஸ்ஃபைடாகவும் பண்ணிடுவீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்களா? இது மட்டும் இல்லாம உங்களுக்கு வேலை பார்க்குறவங்க, உங்களுக்கு கீழே, அதாவது உங்ககிட்ட வேலை பார்ப்பாங்கல்ல, அவங்க சைட்ல இருந்து என்ன ப்ராப்ளம் அவங்க ஃபேஸ் பண்றாங்கிறத இந்த காலகட்டத்துல நீங்க கிளியர் பண்ணணும்னு சொல்ல, என்ன ப்ராப்ளத்தை அவங்க ஃபேஸ் பண்றாங்கிறத பாருங்க. உங்கள்கிட்ட வேலை பார்க்கறதுனால அந்த ப்ராப்ளத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறதுனால அதை உங்களால கிளியர் பண்ண முடிஞ்சிச்சுன்னா புதித, அதாவது உங்கள்கிட்ட அவங்க இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா ஆறாம் அதிபதி பதினொன்னுல வராரு அப்படிங்கும் போது அவங்களுக்கு ஏதோ கண்டிப்பா ப்ராப்ளம் இருக்கும், கடன் சம்பந்தப்பட்ட அமைப்பு, பொருளாதார ரீதியா அவங்க பாதிக்கப்படுவாங்க. அதனாலே அவங்க உங்களோட உங்களோட ஆபீஸ்க்கு வரமாட்டாங்க. ஸோ அதெல்லாம் என்னங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இல்லாட்டி நீங்க அனாவசியமா அவங்களை திட்டுறதுனால எதுவும் வேலை ஆகாது. அதுக்காண்டி சொல்றேன், நீங்க மன உளைச்சல் ஆகாம இருக்கிறதுக்கு அதை சொல்றேன். சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி நீச்சமாய் செவ்வாயோட இணைவது கோபம் அதிகமா வரும். களவு கடந்த கோபம், ப்ரெஷர், டென்ஷன் பார்ட்டின்னு கண்டிப்பா பேர் எடுத்துருவீங்க. தொழில்ல டென்ஷன் பார்ட்டின்னு பேர் எடுத்து ஏதோ ஒரு வருமானத்தை ஈட்டிருவீங்க. கைக்கு வர வேண்டிய பணம், நீண்ட நாட்களாக கைக்கு வராம இருந்த பணம் கைக்கு வரும், நிச்சயம் வரும். ஆனா அந்த பணம் வரும்போதே ஏதோ ஒரு செலவையும் சொல்லிக்கிட்டு வரும். மனசை குழப்பிக்கிட்டும் உருட்டிக்கிட்டும் இருக்கும் ஏதாவது. சரிங்களா? அதே மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல நிறைய பாதிப்புகள் இழக்கும். தேவையில்லாம புதிய புதிய ரியல் எஸ்டேட் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் ஒரு இடத்த வாங்கும்போது நல்லா பார்த்து வாங்குறது நல்லது. அதே மாதிரி செகண்ட்ஸ்ல கார் வாங்குறேன், செகண்ட்ஸ்ல வீடு வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி அமைப்புல இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அதெல்லாம் கரெக்டா நம்ம வாங்குறோமா, எந்த வில்லங்கமும் இல்லையா, எந்த ப்ராப்ளமும் இல்லையா அப்படிங்கறத செக் பண்ணிக்கணும். சரிங்களா? அதே மாதிரி கால்நடை அமைப்புகளால் உங்களுக்கு ஒரு பாதிப்பு. நாலாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறது கால்நடையால பாதுகாப்பு தான். ஆனா அது இந்த நேரத்துல கடிக்கிற அமைப்பு, நாய்கிட்ட எதுவும் கடி வாங்கிறாதீங்க. சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லது. கால்நடை அமைப்புகளாலோ இல்லாட்டி மனைவியாலோ அடி வாங்க, மனைவி கிட்ட அடி வாங்கணும், இல்ல கால்நடைகிட்ட அடி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்கு. ஸோ அதை கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? மற்றபடி தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு பாதிப்பும் இருக்காதுன்னு உங்களுக்கு சொல்ல முடியாது. உங்களுக்கு இந்த பாதிப்பு இருக்கும். உங்களுக்கு பூர்வீக சொத்துல பிரச்சனை வராது, ஆனா தொழில்ல பிரச்சனை வரும். ஏன்னா சூரியன் வந்து நீச்சமாகறாருல, எதையும் எதிர்த்து போராட முடியாது. உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருப்பாங்க, வெளியில இருந்து வர்றதுதான் சமாளிக்க முடியாது. சூரியன் நீச்சமாகறதுனால நட்சத்திராதிபதி நீச்சமாகும் போது தொழில உங்களுக்கு கண்டிப்பா பாதிக்கும். ஸோ தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இது மட்டும் இல்லாம அந்த வேலை பார்க்குற இடத்துல நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, அவங்களோட ப்ராப்ளம் என்ன அதை நோட்டீஸ் பண்ணுங்க. வேணா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலைக்கே ஆள் வரமாட்டாங்க, வேலைக்கு ஆள் இல்லைன்னா தடுமாறி திண்டாடிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி சூழ்நிலையை ஃபேஸ் பண்றவங்க நீங்க. சரிங்களா? பள்ளி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்புல மட்டும் கவனத்தை செலுத்துங்க, வேற எதையும் செலுத்தாதீங்க. இந்த நேரத்துல அதிகமா விளையாட்டு குணங்களும் போட்டி, பேச்சு போட்டி, எழுத்து போட்டி இந்த மாதிரி உள்ள விஷயங்கள்ல கவனம் செல்லும். இந்த மாதிரி விஷயத்துல போறது தப்பு இல்லை. பேச்சு போட்டி, எழுத்து போட்டி இந்த மாதிரி போறது தப்பு இல்லை. விளையாட்டு போட்டியில போறது கூட தப்பு இல்லை. சம்பந்தமே இல்லாம வேற ஏதாவது போட்டியில போயிடக்கூடாது. போட்டிங்கிற பேர்ல சம்பந்தமே இல்லாத விஷயங்கள்லாம் இந்த நேரத்துல நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை உங்களுக்கு. அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதி எப்பவும் ரன்னிங்லேயே இருப்பாரு. ஸோ உங்களுக்கு தொழிலால பாதிப்பு இல்லை. சூரியன் செவ்வாய் பத்தாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தை பாக்குறாங்களா? அப்ப வண்டியில பாதிப்பு இருக்குமா? வண்டியில பாதிப்பு இல்ல, வண்டியால பாதிப்பு இல்ல, கால்நடையால பாதிப்பு. நீங்களும் கால்நடையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆடு மாடு கோழி வளர்க்குறவங்களா இருந்தா அந்த கால்நடைக்கு பாதிப்பு இந்த காலகட்டத்துல ஏற்படும். உஷ்ணத்தால் உஷ்ணம் தாங்க முடியாம அதெல்லாம் இதாகும் அப்படிங்கிற அமைப்பு. அதே மாதிரி நாய்க்கு பார்த்தீங்கன்னா அதுக்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா சூரியன் செவ்வாய் சேர்ந்து இந்த மாதிரி அமைப்புல இருக்கும்போது தான் வண்டியில போகும்போது வித்தை காட்டுறேங்கிற பேர்ல நீங்க வித்தை காட்ட தேவையில்ல, அது வந்து வித்தை காட்டிட்டு போயிடும், வித்தையை காட்டிட்டு. அப்படி போகும்போதுல நீங்க கவனம் செதறும் போதெல்லாம் அடிபடுறது தானே. ஸோ அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. மற்றபடி பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புல ரியல் எஸ்டேட்டரா இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். படிப்புல விளையாட்டு துறையில நீங்களாம் அற்புதமா முன்னேறி வருவீங்க. குழந்தைகள் படிப்புல விளையாட்டு துறையில நல்ல முறையில தேர்ச்சி பெற்று வருவீங்க, ஒரு குறையும் இருக்காது. அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். தந்தையோட உடல்நிலையோட தாயாரோட உடல்நிலைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியவர்கள் நீங்க. காரணம் என்னன்னா சந்திரன். நீங்க சந்திரன்கும் போது தந்தைக்கு நடக்க வேண்டியதெல்லாம் தாய்க்கு நடக்கும். ஸோ தாயாரோட உடல்நிலையை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? உங்களோட உடம்பையும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சுகர் சம்பந்தப்பட்ட அமைப்பு, கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஆஹ் உடல் உழைப்பு, உடல் உப்பிசம், அதாவது உடல் பருமனா இருக்கு, ரொம்ப வெயிட்டா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு வரும். ஸோ அந்த ப்ராப்ளம்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க. சரிங்களா?
மற்றபடி கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இருந்தா அதை எப்படி சரி பண்ணணுமோ அதை சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு பெரும்பணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு உங்களுக்கு வரும். அதே மாதிரி ஒரு பெரும்பணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இழப்பும் ஆகும். ரெண்டுல ஏதோ ஒண்ணு நடக்கும். ஒண்ணு யாரோ ஒருத்தர் பணம் நம்ம கைக்கு வந்து அது கடனா மாறும், இல்லையா நம்ம பணமே நம்ம கைக்கு வந்து அது செலவா மாறும். அது எந்த மாதிரி நடக்கும்னு தெரியாது. பட் ஆனா ஒரு பெரும்பணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு குரு வந்து இப்ப வர்க்கோத்தம நிலையில இருக்காரு. இந்த அமைப்பே உங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கணும். ஏதாவது அந்த மாதிரி நடந்துச்சுன்னா சரி பண்ணிக்கிறத சரி பண்ணிக்க வேண்டியதை சரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதியே பத்தாம் இடத்துல இருக்கார். தொழில்ல தொழிலே கதின்னு இருப்பீங்க, வேலை பார்க்குற இடத்துலயே கதின்னு இருப்பீங்க, இல்லாட்டி டிராவலிங் பண்றதே கதின்னு இருப்பீங்க. நிறைய பேரு இந்த லாரி வாங்கணும், இது வாங்கணும், அது வாங்கணும்னு நினைப்பீங்க. லாரி வாங்கணும், இந்த நெல்ல இருக்கிற வண்டி வாங்கணும், டிராக்டர் வாங்கணும், இந்த மாதிரி சிந்தனை பண்ணுவீங்க, வாங்குவீங்க. சிந்தனை பண்ணுவீங்கிறதோட அதெல்லாம் வாங்கிடுவீங்க. அப்படிங்க பயணம் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் வாங்க முடியுங்க. பயணம் செய்யறது என்ன? காரு, ஆட்டோ, அப்புறம் என்ன இருக்கு, லாரி, பைக். பைக் வாங்க மாட்டீங்க. முதலீடு தரக்கூடிய பயணம் செய்யக்கூடியது. நான் தெளிவா சொல்றேன், முதலீடு தர மாதிரி. இப்ப காருமே டாக்ஸி கார், கால் டாக்ஸி உள்ள கார் மாதிரி உள்ளதுதான் நீங்க வாங்குவீங்க. எல்லா காரையும் நீங்க வாங்க மாட்டீங்க. சோ முதலீடு தரக்கூடிய வாகனத்தை இந்த காலகட்டத்தில் நீங்க வாங்குவீங்க. இது இல்ல என்னால அந்த மாதிரி வாங்க முடியாது, வேற என்ன பண்ண முடியும்? பசங்களுக்கு ஸ்கூல் புக்ஸ், அதுவும் நாலாம் இடம் தான். ஏன்னா அது சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பண்ணி கொடுக்கறதுனாலையும் உங்களுக்கு நல்ல பின்னாடி அவங்க உங்களுக்கு சம்பாதிச்சு தருவாங்கங்கிற ஒரு விஷயம் தானே. அதெல்லாம் முதலீடு தரக்கூடிய நாலாம் பாவ விஷயத்தை நீங்க இந்த நேரத்துல அதிகமா இயக்குவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி நீங்களே இந்த நேரத்துல ஸ்டேஷனரி வைக்கணும், நம்ம இப்படி போறதுக்கு இப்படி போலாமே, ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட அமைப்பு பண்ணலாமே. அதே மாதிரி கணக்கு சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஏன்னா பத்தாம் அதிபதி எங்கே நீச்சமாகிறார்? கன்னியில. சோ கணக்கு இந்த மாதிரி இதை நம்ம ட்ரை பார்த்ததுக்கெல்லாம் ஆசைப்படுவீங்க. இந்த தொழிலை நம்ம ஏன் தொடங்கக்கூடாது? வேலை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல ஏன் ஆடிட்டர் ஆகக்கூடாது, அக்கௌண்ட் ஆகக்கூடாது, நம்ம ஏன் ஒரு இடத்துல போய் கணக்கு எழுதக்கூடாது அப்படின்லாம் சிந்தனை வரும். அதை செய்யலாம், தப்பு இல்லை. வருமானத்துக்கு ஏதோ ஒண்ணு நம்ம பண்றோம், அவ்வளவுதானே. அதை பத்தி எதுவும் தேவை இல்லை. அதே மாதிரி பேங்க் ரிலேட்டடா படிக்கிறவங்க, பேங்க் ரிலேட்டடா வேலை பார்க்குறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். தலைமை தாங்கும் பண்பு, இல்லாட்டி அந்த சீனியர் ஆபீசரோட நல்ல அட்டாச்மெண்ட் நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்றத்தை தர மாதிரி இருக்கும். எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டம் பேங்க் ரிலேட்டடா பணம், பெரும் பணம் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.